அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உயர்வான பலன்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சில இடங்களில் நன்மை இருக்கக்கூடியதாகவும் சில இடங்களில் போராட்டங்கள் இருக்கக்கூடியதாகவும் உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் காத்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்குது. கடுமையான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில சிக்கல்கள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த சுணக்க நிலை படிப்படியாக மாறக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவதால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க வேணும். கலைத்துறையில் சிறப்பான பலன்களை நீங்கள் அடையலாம். புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் எட்டுல இருப்பதால வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை உருவாகலாம். உறவினர்களுடைய விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான கவனத்தை செலுத்த வேண்டும். பண விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் உங்களுக்கு வீண் பிரச்சனைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படும். பயணங்களில் தடங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகளில் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு வேகம் இருக்குது. உங்களுடைய போட்டிகளில் சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படலாம். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறக்கூடியதாகும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பு உங்களுக்கு அதிகமாக கூடியதாகும். கலைத்துறையில் வாக்கு வன்மையினால் சனி சஞ்சரிப்பதால் சில பிரச்சனைகள் முடிந்து இன்னொரு பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம்.
இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பார்த்த தடங்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான ஒரு பலன்களை ஒரு பெற்றுத்தரும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படும். கவனமாக படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கிரக நிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சுப செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது பல நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஆடை அணிந்து மிடுக்காக உலா வரக்கூடியதாகவும் புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேணும். சிலருக்கு எல்லா விஷயத்திலுமே ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். உயர்ந்த மனிதர்களிடம் நட்பு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. சிலருக்கு பயணங்களும் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலில் பணியாளர்களுடைய உழைப்பால் உற்பத்தி பெருக்கி லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீண் செலவுகள் உங்களுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படும். மிகவும் கவனம் தேவை. தாய் தந்தையின் உடல்நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் தேவையான பண வரத்து இருக்குது. புதிய முயற்சிகளில் தாமதமான ஒரு நிலை காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய காரியங்களில் இழுபறி என்ற நிலையை நீங்கள் காண்பிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களில் தவிர்ப்பதும் சாதாரணமாக பேசுவதும் நல்லது. வாழ்க்கை துணையிடத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி வீடு வாங்கக்கூடிய ஒரு லாபம் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். புண்ணிய தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மனதில் அமைதியும் ஏற்படலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. சிலருக்கு சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைச்சிருக்கு. நல்ல புண்ணிய பயணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் பணியாளர்களுடைய நட்பு அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படலாம். நல்ல ஆரோக்கியம் ஏற்படலாம். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைச்சிருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோர்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய அகம் மகிழக்கூடியதாகும். தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலம் பண வருவாய் அதிகரிக்கக்கூடியதாகும். வியாபாரிகள் எதிர்பார்ப்புகளின்படி வங்கி கடன்களை சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாகும். எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படலாம். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கள் வரலாம். கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சிறிதளவு கவனக்குறைவு உங்களுக்கு தீய விளைவுக்கு கிரகங்களின் நிலை மற்றும் சந்திரன் ராசியின் ஒன்பதாவது வீட்டில் கேது இருப்பது உங்களுடைய காலகட்டத்தில் சில தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இருப்பினுமே குரு உங்களின் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கார். இது போன்ற சூழ்நிலைகளில் உங்களுடைய வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு காரணமாக செலவுகளின் தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் தெரியாது. மேலுமே உங்களுடைய வசதிக்காக சிறிது பணத்தை செலவிட வேண்டிய முடியும். வருமானத்திற்கும் செலவுக்கும் இடையில சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. வாரத்தில் நீங்கள் ஏதேனும் பெரிய ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் மிகவும் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தாரின் கருத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சொந்த முடிவு மட்டுமே சில சிக்கல்களை உருவாக்கக்கூடும். இது போன்ற சூழ்நிலைகளில் சிறந்த ஒரு பலன்களை பெற குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்க வீட்டு பெரியவர்களின் அனுபவத்தை பயன்படுத்தி கொள்ளவும் ஒவ்வொரு முடிவிலும் அவர்களின் ஆலோசனைகளை பெறவும். இந்த ராசியை சேர்ந்த வணிகர்கள் இந்த காலத்தில் வேலை தொடர்பான தேவையற்ற பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே இந்த பயணத்தை தவிர்ப்பதும் நல்லது. இல்லையென்றால் மன அழுத்தத்துடன் நிதி இழப்பையும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். விடாமுயற்சியுடன் உழைக்கவும் பயனற்ற விஷயங்களில் உங்களின் பெரும்பாலான நேரத்தை நீங்கள் வீணடிப்பவர்களிடமிருந்து விலகி இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கேதுவுடன் சுக்கிரன் இணைந்து இருப்பதால் முயற்சிகள் வெற்றியாகும். பிறருக்கு உதவக்கூடிய அளவிற்கு நிலை உயரும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பால் உங்களுக்கு வேலை நடக்கக்கூடும். மூன்றாம் இடம் ராகு வேலைகளை வெற்றியாக்குவார். சுக்கிரன் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக இருக்கார். குரு பகவான் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவார், வருமானத்தை அதிகரிப்பார். வேலைக்காக மேற்கொண்ட முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடியவராக இருக்கார். சூரியனும் புதனும் வேலையில முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடியவராக இருக்கார். எனவே உங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் புதிய வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகக்கூடியதாகும். வியாபார லாபம் தரக்கூடியதாகவும் வருமானம் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.